இந்த வீடியோவை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து இந்த ஆடை கூப்பிடுறாங்க.
One more time.
ஆனால் யாருக்கும் அது செவி கொடுக்காம அது பாட்டுன்னு அந்த புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் விசில் அடிக்கிறாங்க, மேய்ப்பனை போல் கத்துறாங்க. ம்ஹும். திரும்பி கூட அந்த ஆடு பார்க்கல. ஆனால் மேய்ப்பனுடைய சத்தம் கேட்க போது பாருங்கள். மேய்ப்பன் கூப்பிடும்போது அந்த ஆடுடைய ரியாக்ஷன் பாருங்கள்.
Look at them, look at them.
That's amazing.
Isn't that amazing?
They are coming. Oh my God. Oh my God. I can't believe this. Oh my God.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது.